ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி கிட்ட வந்து நம்ம நிவின் வந்து பேசுவார். காவேரி, உனக்கும் விஜய்க்கும் ஏதோ மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனால் விஜய் வந்து என்கிட்ட சொன்னது என்ன தெரியுமா? உன்னை மனசார நான் விரும்புகிறேன்ட்டு விஜய் வந்து என்கிட்டயே சொன்னார். ஏதோ விஜய் வந்து உன் கூட சேர்ந்து வாழணும்னு தான் ஆசைப்பட்றாரு. நீ வந்து எதுவும் தப்பாக நினச்சி எதுவும் முடிவெல்லாம் எடுத்துடாதன்னும் போது இங்கே வந்து யமுனா வந்து நின்று பார்த்துன்னு இருக்கும். என்ன இவங்க ரெண்டு பேரும் நின்று பேசினே இருக்கிறாங்கன்னும் போது அதுக்கு காவேரி வந்து சொல்லும், அப்படியெல்லாம் அவர் என் கூட சேர்ந்து வாழுற மாதிரி ஒரு இடத்துல என் கூட அவர் பேசலைன்னும் போது, இல்லை காவேரி, நீ ஏதோ கோவத்தில் இருக்கிற, நிதானமாக யோசி. விஜய் வந்து ரொம்ப ஜென்டில்மேன். அவர் எங்கேயுமே உன்னை ஒரு இடத்துல கூட என்கிட்ட விட்டு கொடுத்தது இல்லை தெரியுமா? உன் மேலே அவ்வளோ அன்பும் அவ்வளோ மரியாதையும் வச்சுருக்கிறாரு. அவர் உனக்கோசரம் எங்கே இருந்தாலும் உன்னையே நினச்சின்னு இருப்பார். அதை மட்டும் நீ நினச்சிக்கன்ட்டு அப்பா. நிவின் வந்து வேறு லெவலுங்க. ரொம்ப ஜென்யூனாக நடந்துக்கிறான் பார்த்தியா நிவின், வேறு லெவல். நிவினை உங்களுக்கு பிடிக்கணுன்றவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை மறக்காத அமுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ்.